உங்க வாழ்க்கையில தீராத கவலை, முடியாத கடன், சரியாகாத நோய், தள்ளிப்போகும் திருமணம், முன்னேறாத வாழ்க்கை, இதுல ஏதாவது ஒன்று இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா தமிழர்களின் ஆன்மீக வாழ்வியல்ல வருஷத்துல ஒரே ஒரு நாள் வானமும் பூமியும் தேவலோகமும் ஒரே நேரத்தில் முருகன் சக்தியால் நிறையிற நாள் தைப்பூசம். வேலவனே எல்லாம் உன் கையிலன்னு மனசார சொல்லிட்டு இந்த புனித பயணத்தை ஆரம்பிப்போமா? தைப்பூசம் என்றால் என்ன? ஒரு காலத்துல அசுரர்கள், தீய சக்திகள், தர்ம அழிவு மூணு உச்சத்தில் இருந்த இந்த சமயம். அப்போ தேவர்கள் எல்லாரும் அம்மையான பார்வதி தேவியை வேண்டினாங்க. அவங்க தவத்தின் பலனா அன்னை உருவாக்கின சக்தி தான் முருகப்பெருமான். ஆனால் அசுரர்களின் சக்தியை அழிக்க ஒரு ஆயுதம் தேவையாக இருந்தது. அந்த நாள் தான் பூச நட்சத்திரம், பௌர்ணமி நிலவு, தை மாதம். இந்த மூன்றும் சேர்ந்து அன்னைக்கு பார்வதி முருகனுக்கு வேல் ஆயுதத்தை கொடுத்த புனித நாள். அந்த வேல் ஒரு ஆயுதம் மட்டும் இல்லை, அறிவு, ஞானம், தைரியம், தீமையை அழிக்கும் சக்தி. அதனால்தான் முருகனை வேலவன், வேலாயுதன், ஞான பண்டிதன்னு சொல்கிறோம். உலகம் முழுக்க தைப்பூசம். இந்த தைப்பூசம் தமிழ்நாடு, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, எங்கே தமிழன் இருக்கானோ அங்கே எல்லாம் முருகன் பேரில் நடக்கும் மிகப்பெரிய திருவிழா. பழனிமலை, திருச்செந்தூர் கடற்கரை, இந்த இடங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே ஒரு குரலாக சொல்கிறது, வேலா வேலா முருகா வேலா. Thaipusam 2026 1 பிப்ரவரி 2026 ஞாயிற்றுக்கிழமை. பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரம் ஆரம்பம் அதிகாலை 1:30 மணிக்கு பிறகு. பௌர்ணமி முழுநிலவு. தை, பூசம், பௌர்ணமி இந்த மூன்றும் சேரும் நாள்தான் ஆண்டிலேயே மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நேரத்தில் மனசார கேட்டா வேண்டுதல் நிச்சயமா செவில விழுன்னு பக்தர்கள் நம்புறாங்க. தைப்பூசம் ஆன்மீக மகத்துவம். தைப்பூசம் ஒரு திருவிழா மட்டும் இல்லை, இந்த உள்ளத்தை சுத்தப்படுத்தும் ஒரு புனித நாள். இது கர்ம வினைகளை குறைக்கும் நாள். இது வாழ்க்கை தடைகளை உடைக்கும் நாள். முருகன் முருகனை வழிபட்டால் கடன் சுமை குறையும், மன அழுத்தம் நீங்கும், தீராத நோய் தீரும், திருமண தடை விலகும், தொழில் நஷ்டம் குறையும். இதெல்லாம் மெல்ல மெல்ல விலகும்னு ஆன்மீக நம்பிக்கை. ஏன்னா முருகன் இளைஞன், வேகமானவன், உடனடி பலன் தருபவன். நம்பிக்கையோட போனா பக்தனை கைவிட மாட்டாருன்னு காலங்காலமாக நம்பிக்கை. தைப்பூசம் விரத முறை. ஒரு நாள் விரத முறை. தைப்பூசம் அன்றே காலையில் குளியல், பால் பழம், முழு நாளும் ஓம் சரவண பவ ஜபம். 7 நாள் விரதம். தைப்பூசத்துக்கு 7 நாள் முன் சைவ உணவு, கோபம், பொய், தீய எண்ணம் தவிர்ப்பு, தினமும் முருக பாடல்கள். 21 நாட்கள் விரதம். மனம் உடல் கட்டுப்பாடு, தினமும் விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம். 48 நாட்கள் விரதம் மிகவும் சக்தி வாய்ந்தது. பழைய சாஸ்திர முறை. பால், பழம், எளிய சைவம், பிரம்மச்சாரியம், தினமும் தியானம். விரதத்தின் முக்கிய விதி: உணவை விட மனசு சுத்தமாக இருக்கணும். தைப்பூச வழிபாடுகள் மற்றும் சடங்குகள். காவடி, உடல் சுமை, மனது லேசு. பால் காவடி, பால் சுத்தம், அபிஷேக பலன். கோவில் தரிசனம்: பழனி, திருத்தணி, திருச்செந்தூர், சுவாமிமலை. ஜபங்கள்: கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், முருகன் பாடல்கள். தைப்பூசம் பலன்கள். தைப்பூசம் விரதம் இருந்தா மனது அமைதியடையும், தைரியம் கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம், கெட்ட சக்திகள் விலகல், வேண்டுதல்கள் நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்த விரதம் ஒரு நாளும் வீண் போகாது. முடிவுரை: இந்த Thaipusam 2026இல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பமாக, ஒரு நல்ல திருப்புமுனையாக, ஒரு அருள் பயணமாக அமையணும். நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருப்பீங்க? எந்த முருகன் கோவிலுக்கு போக போகிறீங்க? மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லோருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். இது போன்ற ஆன்மீக பயணங்கள் தொடர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க.